அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான். சரி, இதை குறித்து Mathew 7ஆம் அதிகாரத்தில் 8வது வசனத்தில் கூட இந்த வார்த்தை இருக்குது. ஏனெனில் கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான், தேடுகிறவன் கண்டடைகிறான், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும். இந்த கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான்னா என்ன காரியமாக பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு குடும்பத்தில் ஒரு ரொம்ப வியாதிப்பட்டிருக்கிறாரு. அவர் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகும்போது சொல்கிறாங்க, இவர் கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும்னு. அந்த சகோதரி கணவனோ இல்லை மனைவியோ அந்த ஆப்ரேஷன் கண்டிஷனுக்காக டாக்டருக்கெல்லாம் சொல்லிட்டாங்க, அவர் கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணால் தான் அவர் பிழைப்பாருன்னு. அப்போ அந்த சகோதரி ஜெபம் பண்ணுவாங்க, என்னன்னா இந்த ஆப்ரேஷன் நல்லபடியாக முடியணும், அவர் திரும்ப வரணும். இது அவங்களோட விசுவாசம். நல்லபடியாக ஆப்ரேஷன் முடியணும். இதில் அவங்களோட விசுவாசம் என்னவன்னா, டாக்டருங்க சொன்னதை வச்சு முடிவு பண்ணிட்டாங்க அவங்க, அவருக்கு ஆப்ரேஷன் உண்டு, ஆப்ரேஷன் பண்ணாதான் பிழைப்பாருன்னு. ஆனால் நம்மளுடைய விசுவாசம் முதல்ல அது என்னவா இருக்கணும்னா, தேவன் ஒருவனையும் வியாதியோடு அவன் மரணம் அடைய வேண்டும் என்று தேவன் இந்த பூமிக்கு வரல. அவன் சரியாக நரை வயதில் பூர்ணத்தோடு அவன் மரணம் அடையணும் கடைசியாக. அது இந்த பூமியில் நியமிக்கப்பட்ட காரியத்தின்படி ஜீவனை விடணும். அப்படி தேவனுக்குள் தேவனை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு தேவன் என்ன சொல்றாருன்னா, அந்த மரணம் இல்லை, நித்திய ஜீவன் தான் உண்டு, என்ன விசுவாசிங்கன்னு. அப்போ இந்த சகோதரருடைய விசுவாசம் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஆப்ரேஷன் பண்ணால் தான் பிழைப்பார். ஆனால் தேவனுடைய காரியம் சித்தம் அதுவல்ல. ஒருவனும் பலவீனத்தோடு மரிப்பதல்ல. கண்ணு தெரியாத குருடர்களையும் அவர் கண்களை திறந்தார். ஏனென்றால் அவன் குருடனாகவே இருந்து மரிப்பதற்கல்ல, மரித்தவனையும் ஜீவனோடு கொண்டு வந்தார். குஷ்டரோகியும் சுகப்படுத்தினார். இது எல்லாமே அநேகங்களை இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லாவற்றையும் என்னவென்றால், அவன் குறைவோடு அவன் மரணம் அடைவதல்ல, அவனை ஜீவனை கொடுத்துதான், ஜீவனை கொடுத்து. அப்படி என்போது அந்த சகோதரருடைய விசுவாசம் இருக்க எப்படி இருக்குன்னா, ஆப்ரேஷன் நல்லபடியாக முடியணும், நான் கடைசியில் ஜெபம் பண்ணுவாங்க. ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளேயும் போன பின்னாடி கூட அவங்களோட விசுவாசம் இருக்கணும், ஆண்டவரே நல்லபடியாக வந்துடணும், அதுக்கப்புறம் உங்களுடைய சித்தம், அவர் வர்றதும் வராமல் போகிறதும். ஆனால் நம்மளோட விசுவாசம் என்னவாக இருக்கும் தெரியுங்களா? அவர் நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சு வரணும்னு தான் இருக்கும். ஆனால் நம் தேவன் அப்படிப்பட்டவர் இல்லை. நம்மளோட விசுவாசம் என்னவா இருக்குன்னா, மரித்தவனே உயிரோடு கொண்டு வந்த தேவன். நம்மளோட ஜெபம் எப்படி இருக்கணும்னா, ஆண்டவரே அவருக்கு எந்த ஆப்ரேஷனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நான் விசுவாசிக்கிறேன், அவர் சுகத்தோடு தான் வருவார். இதுதான் விசுவாசங்க. இதுதான் கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான். நாம் எதை விசுவாசிக்கிறோம் என்றால், ஆப்ரேஷன் நல்லபடியாக முடியணும்னா தேவனுடைய சித்தம் ஆப்ரேஷன் அல்ல. தீர்மானிக்கிறது நாம தான் தீர்மானிக்கிறோம். அவருக்கு ஆப்ரேஷன் தான் டாக்டரே சொல்லிட்டாங்கன்னு. ஆனால் சகலத்திலையும் ஜெயத்தை கொடுக்குற தேவன் மேலே நம்ம வைக்கிற விசுவாசம் என்னவா இருக்குன்னா குறைவாக இருக்குது. ஆனாலும் தேவன் நம்முடைய விசுவாசம், நம்ம என்ன கேட்குறோம், அவர் ஆப்ரேஷன் படி நல்லபடியாக திரும்பி வரணும். அந்த ஆப்ரேஷன் நம்ம விசுவாசித்தோம், கண்டிப்பாக அது ஆப்ரேஷன் உண்டு, அது மாற்றமே கிடையாது. என்னவென்றால் நாம் கேட்டுக்கொண்ட காரியம் அது, நம்ம விசுவாசித்தது அது. இல்லை, என் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல, ஒரு ஆப்ரேஷனும் இல்லாமல் தான் என் தேவன் அவரை மீட்டு கொடுப்பார் நம்ம விசுவாசித்தோம்னா அதுதான். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா எதுவுமே நம்ம விசுவாசத்துக்குள்ளே தான் இருக்குது. தேவ சித்தம் அது அல்ல. தேவ சித்தம் பூர்ணத்தோடு பூர்ண ஆயுசை அவன் நிறைவு செய்ய வேண்டும். அதை தேவனே நாம் விசுவாசித்து இருக்கும்போது கண்டிப்பாக நித்திய ஜீவன் உண்டு. நம்ம விசுவாசம் எதில் இருக்கோ அதில் தான் நமக்கு விடுதலை. சரி, இந்த காரியத்தில் அநேகருடைய காரியம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வரும்போது நம்மளோட விசுவாசம் என்னன்னா, இல்லை இது எல்லாத்தையும் மாற்றி போடக்கூடியவர் தான் என் தேவன். எந்த காரணம் கொண்டும் உலகத்தில் இருக்கிற மனுஷன் சொல்கிறத கேட்டு நம்ம அதை விசுவாசிக்காமல் எல்லாத்துக்கும் மேலான சர்வத்திற்கும் மேலான அதிகாரம் பெற்ற நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட நாமத்தை விசுவாசித்து அந்த விசுவாசத்தில் இருந்தோம்னா எல்லாமே குறைவுகள் எல்லாம் நிறைவாகும். சரி, ஆவியானவர் இந்த நாள் நம்ம வெளிப்படுத்தின சத்தியத்துக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே உம்மோட நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.